ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா தேங்காய் பன் தான் செய்ய போகிறோம். எப்போவுமே கேக்கு, பிஸ்கெட்டு, குக்கீஸுன்னு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து தேங்காய் பன் செய்யும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கொஞ்சம் மைண்டும் நமக்கு ரிலாக்ஸாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது, டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஏதாவது செய்யும்போதும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அது போல் தான் இன்றைக்கி டேவும் போச்சு. அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. டோ வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். நல்லா டோ வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த தேங்காய் பன் வந்து செம்ம சூப்பராக வரும். எந்த அளவுக்குனா இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா இழுத்து இழுத்து போயிடணும். கை தான் ரொம்ப வலி எடுத்துக்கும், அது பரவாயில்ல. மாவை வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் வந்து ரெஸ்ட்டு கொடுங்க. அப்போ தான் வந்து அது டபுள் மடங்காக வரும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கும் தேங்காய் பன் வந்து நல்லா வந்து சாஃப்டாக ரொம்ப உப்பி நல்லா வரும். ஸோ அதனால் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபில்லிங் வந்து தேங்காய், கொஞ்சம் நெய், ஏலக்காய், டூட்டி ஃப்ரூட்டி இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ டோ வந்து நாலு பார்ட்டாக வந்து பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஒன் சிக்ஸ்டி கிராம் ரெண்டு பார்ட்டு, ஒன் எயிட்டி கிராம் வந்து ரெண்டு பார்ட்டு. ஒன் சிக்ஸ்டி கிராம் வந்து நம்ம கீழ் பார்ட்டாக வைக்க போகிறோம். கீழே வந்து ஃபில்லிங் கொடுப்போம்ல, அதுக்கு வந்து கீழ் பார்ட்டுக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி கிராம் வச்சுக்கோங்க. மேலே வந்து அதை கவர் பண்ணுறதுக்கு வந்து ஒன் எயிட்டி கிராம் மாவு எடுத்து உருட்டி அதுக்கு மேலே வந்து கவர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மேலே கவர் பண்ண வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே வந்து எக் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் அந்த ப்ரௌன் கலரில் வந்து அந்த மேல் போர்ஷன் வந்து நல்லா வரும். இதுதான் கேக்கு. ஒன் எயிட்டி டிகிரியில் தேர்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. அந்த மீதி இருக்க எக்கை வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்குங்க.